நீங்க யாரோ எழுதுனாங்க, நீங்க படிக்கிறீங்க, படிச்சதை திருப்பி சொல்றீங்க,
அதுதான்
அப்படியானா எல்லாத்தையுமே அப்படி கேள்வி
இவ்வளவுதானே கதை
இல்லை சார்,
கேட்கலாம்.
இல்ல?
இப்போ இதில்
கேட்கலாமே எல்லாத்தையுமே.
எல்லாத்தையுமே அப்படி அவ்வளவுதான்.
ஆமாங்க. இப்போ நான் எங்க அப்பாவை பார்த்தேன், எங்க அம்மாவை பார்த்தேன், என் அண்ணன் தம்பிகளை பார்த்தேன், உங்களை பார்த்தேன், இதெல்லாமே நமக்கு தெரிகிற மாதிரி நீங்க சொல்ற ராமனோ இல்லை வந்து கிருஷ்ணனோ யாராக இருந்தாலும் பார்த்ததாக சொல்லப்படுறது ஒரு ரெக்கார்ட் இருக்கணும்.
இல்லை
இப்ப இயேசுநாதன் ஒன்று சொன்னீங்கன்னா பார்த்த ரெக்கார்ட் சொல்றான்ல, அது மாதிரி நீங்க சொல்ற ராமனுக்கு சொல்லுங்க. உதாரண புருஷர்களை உருவாக்கி வச்சுக்கிட்டு அதை கற்பனைக்கு தகுந்த மாதிரி வந்து எழுதின எழுத்தாளர்கள் அவங்க சொல்ற மாதிரி கிரியேட்டர்ஸ், அந்த கிரியேட்டர்ஸோட வடிவங்கள் தானே இதெல்லாமே இல்லையா? நீங்க ரொம்ப யோசிச்சு போனீங்கன்னா கண்ணகின்னு ஒரு விஷயத்தை பெரிய ஆச்சரியமா நம்ம சொல்றோம். அந்த கண்ணகி வந்து ஒரு பாண்டியனோட சபையில போய் ஒரு மணிமண்டப சபைங்கிறது ஒரு 1000 வீரர்கள் புகுந்த இடம். அந்த 1000 வீரர்கள் இருக்கிற இடத்துல ஒரு பொம்பளை போய் மதுரையை எரிக்க முடியும்னா அந்த 1000 ஆம்பளை என்ன பண்ணிக்கிட்டு இருந்தாங்க கேள்வியா வரும். ஆனா இளங்கோவடிகள்ன்ற ஒரு ஆம்பளை கண்ணகின்ற ஒரு பெண்மையை பெருசா உயர்வா சொல்லணும், உதாரண புருஷமா அவங்க காட்டணுங்கிறதுக்காக அந்த கற்பனை எழுதி வச்சிருக்காரு. இதை நம்ம உண்மைன்னு எடுத்து வச்சு பேசணும்னா அது உண்மையாகாது இல்லை. அது மாதிரி கிருஷ்ணர் நீங்க சொல்ற கதை ஆசிரியர் வந்தாரு போன அதுக்கு எங்க இருக்குது?
சார், ஹிஸ்டரியை நீங்க பாத்தீங்கன்னா மொத்தமுமேனா ரஜினி முகமது எத்தனை வாட்டி படையெடுத்தார்?
எல்லாம் வரலாறுங்க. 18 தடவை வந்தாரு, கவுண்ட் பண்ணது யாரு?
இருங்க, 15 தடவை. அந்த 15 தடவையும் துரத்தினா இல்ல, அவன் பேர் இன்னை வரைக்கும் இருக்கா புக்கில்?
ஐயோ, நீங்க ஏங்க அவ்வளவு தூரம் போறீங்க? சுபாஷ் சந்திர போஸோட ரெக்கார்டே இல்லைல்ல.
இல்ல சார், ஒரு அப்போ ஆமா இல்லையே.
அப்புறம் நீங்க அதையும் புராணம் வரலும் போறீங்க.
ஸோ இது ஹிஸ்டரி. அதே மாதிரி தான் கிருஷ்ணர் வந்து
இப்ப நீங்க கிருஷ்ணனை நம்புறீங்க.
இல்லை, நான் நம்பவே இல்லை.
அப்புறம்
சார் இப்போ இல்லை சார், இப்போ
இப்ப கிருஷ்ணருக்கு அசரீரி சொன்னதெல்லாம் நம்பி தானே சொன்னாரு.
கிருஷ்ணர் சொல்ல சார், அந்த கம்சனுக்கு சொல்லிச்சு, எப்பா
மேடம் வந்து இனிஷியல்
அதை நம்பி தானே சொன்னீங்க.
கதை சார். அதாவது அந்த கதையில என்ன சொல்லியிருக்குன்னா, நம்ம
சார் இப்போ நம்ம இந்த
நீங்க சொல்றத ஒரே ஒரு நிமிஷம், நீங்க சொல்றத நான் ஏன் நம்பனும்?
யோசிக்கிறதுக்காக நம்ம.
யாரும் யாரையும் நம்பாதீங்க, உங்க நம்பிக்கையில வாழுங்க. நீங்க ஆசைப்படாம கிடைத்ததுல சந்தோஷப்படுங்க. யாரும் யாரையும் நம்பி ஏமாற மாட்டோம், யாரும் நம்மளை ஏமாத்த மாட்டாங்க.
நம்பிக்கைங்கிறது வந்து ரொம்ப, என்னை பொறுத்த வரைக்கும் நம்பிக்கைங்கிறது வந்து அவசியமான ஒண்ணு எனக்கு. நீங்க உங்க சைட்ல சொன்னீங்க, இருங்க, நான் எல்லாருக்காகவும் பேச முடியாது இல்லையா?
இல்லைங்க, எல்லாருக்குமேங்க. இல்லைங்க, நான் என்னை வச்சே சொல்றேன்.
நான் என்ன சொல்றேன்னா, அந்த நம்பிக்கை மூட நம்பிக்கை ஆகும்போது தான் பிரச்சனை வருது. நம்ம
இல்ல, நம்பிக்கை மூட நம்பிக்கைங்கிறது எதை சொல்றீங்க?
நம்பிக்கை இன்னொருத்தருக்கு கெடுதலாகவோ இல்ல நம்மளோட அந்த நம்பிக்கை நம்மளை அழிக்கவோ.